ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். போன வாரம் வெள்ளிக்கிழமை மார்க்கெட் போயிருந்தபோது இந்த வாழைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தோம். 2 சீப்பு வாங்கிட்டு வந்திருந்தோம், பழுக்க வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன்னா அந்த அவனுக்குள்ளே தான் வைப்பேன், சீக்கிரமாகவே பழுத்துரும். ஆனால் இந்த டைம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. போன வாரம் வெள்ளிக்கிழமை அவனுக்குள்ளே வச்சுருந்தேன், ஆனால் நேற்று தான் வந்து பழுத்திருந்தது. அதுலேயுமே ஒரு பழம் வந்து ரெட்டை பழமாக இருந்தது. ரெட்டை பழம் சாப்பிட்டா ரெட்டை பழம் பிறக்கும்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நான் நிறைய சாப்பிட்ருக்கேன், ஆனால் எனக்கு ரெட்டை பிள்ளையெல்லாம் பிறக்கவே இல்லை. இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோ, மதியத்தில் இருந்து தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பசங்களுக்கு ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுப்பேன், சாப்பாடு கொடுத்துட்டு. அதில் முக்கியமாக இந்த வேர்க்கடலை வந்து கொடுப்பேங்க, நல்லாவே சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் அடுத்த நாள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு இட்லி தோசை ஏதாவது பண்ணலான்ட்டு பார்லி இட்லிக்கு தான் வந்து ஊற வச்சுருந்தேன். இந்த மாவில் தோசையும் பண்ணலாம், இட்லியும் பண்ணலாம். இந்த இதுக்கு மெஷர்மெண்ட் சொல்கிறேன் பாருங்கள். 1 கப்பு இட்லி அரிசி, 1 கப்பு பார்லி, அரை கப்பு கருப்புளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சோன்னா சூப்பராக பார்லி இட்லி தோசை ரெண்டுமே சுட்டு எடுக்கலாம். நைட்டு டின்னருக்கு வந்து சப்பாத்தியும் கடலைக்கறியும் தான் பண்ணியிருந்தேன். இந்த கடலைக்கறி ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. ரெசிபி நல்லா வந்துச்சுன்னா உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்தேன். ஊற வச்ச கடலையை குக்கரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அரை மூடி தேங்காய், ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். பிரியாணி ஸ்பைசஸ்லாம் நம்ம என்னென்ன போடுவோம் அதெல்லாமே சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 அன்னாசிப்பூ, ஒரு பிரியாணி இலை, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு அந்த வேக வச்ச கடலையிலேயே ஒரு கரண்டி அளவுக்கு அந்த கடலையும் போட்டு மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு கடுகு சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி, பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி வெந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்புறமா வேக வச்ச கடலை அந்த தண்ணியோடையே வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சியையும் கழுவி அந்த தண்ணியும் சேர்த்துட்டு அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கணும்னா ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ஃபைனலாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு புதினா சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கொத்தமல்லி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ டேஸ்ட் செக் பண்ணிடலாமா? சூப்பராக இருந்தது. உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுதான் நாங்கள் காலையில் இன்றைக்கி இட்லிக்கும் வச்சு சாப்பிட்டோம். பேலன்ஸ் இருந்தது. சைட் பை சைடு வந்து சப்பாத்தியும் செஞ்சிருச்சு. நான் லேட்டாக தான் சாப்பிட்டேன். அதுக்கு முன்னாடியே பசங்களும் ஹஸ்பண்டுமே நிறைய காலி பண்ணிட்டாங்க.